சற்றுமுன் தெற்கு ரயில்வேயின் முக்கிய அறிவிப்பு வெளியானது. தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் இருமுறை இயங்கக்கூடிய சிறப்பு ரயில் வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இயக்கவிருக்கிறது. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ரயிலானது வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு மணி ஐம்பது நிமிடங்களுக்கு ராமநாதபுரம் சென்றடையும். அதேபோல் மறுமார்க்கத்தில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ரயில் சனிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை ராமநாதபுரத்திலிருந்து மதியம் மூன்று மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு தாம்பரம் ரயில் நிலையம் வந்தடையும். இந்த ரயிலானது மொத்தம் பத்தொன்பது பெட்டிகளை கொண்டு இயங்கும். ஏழு அன்ரிசர்வ்டு பொது பெட்டிகள், ஆறு படுக்கை வசதி கொண்ட ஸ்லீப்பர் பெட்டிகள், மூன்று மூன்றடுக்கு ஏசி பெட்டிகள் மற்றும் ஒரு இரண்டடுக்கு ஏசி பெட்டியாகும். இந்த ரயில் தாம்பரம் மற்றும் ராமநாதபுரம் இடையே இருபத்தி இரண்டு ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அவை செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் துறைமுகம் சந்திப்பு, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை மற்றும் பரமக்குடி, பின் ராமநாதபுரம் செல்லும். இந்த ரயிலானது ராமநாதபுரத்திலிருந்து சென்னை தாம்பரம் செல்வதற்கு பயண நேரம் பனிரெண்டு மணி நேரம் பதினைந்து நிமிடங்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மக்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டு பயன்பெறவும். மேலும் தகவல்களுக்கு தெற்கு ரயில்வேயின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை அணுகவும் மற்றும் இதுபோன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.